தமிழ் டெஸ்ட் நம்பர் 4 இரட்சண்ய யாத்திரிகம். இரட்சண்ய யாத்திரிகம் எனும் நூல் பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் நூலின் தழுவலாகும். இந்நூலின் ஆசிரியர் யார்? Umar Khayyam, John Bunyan, G U Pope, Veeramamunivar. Answer John Bunyan. ரெண்டாவது கேள்வி, இரட்சண்ய யாத்திரிகத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளது? 1377, 3777, 3622, 3766. ஆன்சர் 3622. இரட்சண்ய யாத்திரிகம் எத்தனை பருவங்களை கொண்டது? 4, 5, 6, 7. ஆன்சர் 5. இரட்சண்ய யாத்திரிகத்தில் பொருந்தாத பருவம் எது? ஆதி பருவம், குழந்தை பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம். ஆன்சர் குழந்தை பருவம். இரட்சணிய சரித படலம் எந்த பருவத்தில் உள்ளது? குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், இரட்சணிய பருவம். ஆன்சர் குமார பருவம். அடுத்த கேள்வி, போற்றி திரு அகவல் எனும் நூலை எழுதியவர் யார்? Veeramamunivar, G U Pope, H A Kirutanapillai, Caldwell. Answer H A Kirutanapillai. Ratchaniya Manoharam என்ற நூலை எழுதியவர் யார்? Veeramamunivar, G U Pope, H A Kiruthananar, Caldwell. Answer H A Kiruthananar. Ratchaniya Yathirigam என்ற நூலை எழுதியவர் யார்? Veeramamunivar, G U Pope, H A Kiruthananar, Caldwell. H A Kiruthananar. கிறித்தவ கம்பர் யார்? Veeramamunivar, G U Pope, H A Kiruthananar, Caldwell. Answer H A Kiruthananar. Ratchaniya Yathirigam எந்த ஆண்டு மே திங்களில் முதல் பதிப்பாக வெளியிடப்பட்டது? 1813, 1894, 1893, 1879. ஆன்சர் 1894. கிறித்தவர்களின் தேவாரம் என அழைக்கப்படும் நூல்? இரட்சண்ய யாத்திரிகம், இரட்சண்ய குரல், இரட்சண்ய மனோகரம், இரட்சண்ய பாலபோதனை. ஆன்சர் இரட்சண்ய மனோகரம். பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் எனும் நூலினை தழுவி எந்த நூல் எழுதப்பட்டது? மனோன்மணியம், தேம்பாவணி, சீரா புராணம், இரட்சண்ய யாத்திரிகம். ஆன்சர் இரட்சண்ய யாத்திரிகம். ஆன்ம ஈடேற்றத்தை விரும்பும் பயணம் குறித்த நூல் எது? இரட்சண்ய யாத்திரிகம், இரட்சண்ய மனோகரம், இரட்சண்ய குரல், இரட்சண்ய சரிதம். ஆன்சர் இரட்சண்ய யாத்திரிகம். எச்.ஏ. கிருட்டிணனாருக்கு இலக்கணம் கற்பித்த ஆசிரியர்? மாணிக்க வாசகத்தேவர், சங்கர நாராயணர், பிளவன சோதிடர், தெய்வநாயகி. ஆன்சர் மாணிக்க வாசக தேவர். எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை தமிழாசிரியராக எவ்வூரில் பணியாற்றினார்? தூத்துக்குடி, சாயாபுரம், திருநெல்வேலி, நாகலாபுரம். ஆன்சர் சாயாபுரம். இரட்சண்ய யாத்திரிகத்தின் பொருள்? இறைவனின் பயணம், இறைவனை நோக்கிச் செல்லும் பயணம், அடியார்களின் பயணம், கிறிஸ்தவத்தை நோக்கிய பயணம். ஆன்சர் இறைவனை நோக்கி செல்லும் பயணம். இரட்சண்ய சமய நிர்ணயம், இரட்சண்ய மனோகரம், இரட்சண்ய குரல் இந்த நூல்களின் ஆசிரியர்? தஞ்சை வேதநாயகம், வீரமாமுனிவர், உமறு புலவர், H A. Kirutanapillai. Answer H A. Kirutanapillai. H A. Kirutanapillai dash மாவட்டத்தில் உள்ள கரையிருப்பு என்னும் ஊரில் பிறந்தார். நாமக்கல், திருச்சி, தூத்துக்குடி, திருநெல்வேலி. ஆன்சர் திருநெல்வேலி. எச்.ஏ. கிருட்டிணப்பிள்ளையின் காலம் 23/4/1837ல இருந்து 3/2/1910, 23/4/1817ல இருந்து 3/2/1890, 23/4/1847ல இருந்து 3/2/1920, 23/4/1827ல இருந்து 3/2/1900. ஆன்சர் 23/4/1827ல இருந்து 3/2/1900 வரைக்கும். எச்.ஏ. கிருட்டிணப்பிள்ளையின் பெற்றோர்? சாத்தப்பன் சொர்ணமுகி, முத்தையா விசாலாட்சி, வெங்கட்ராமன் அம்மணியம்மாள், சங்கர நாராயணா தெய்வநாயகி அம்மாள். ஆன்சர் சங்கர நாராயணன், தெய்வநாயகி அம்மாள். அடுத்த கேள்வி, எச்.ஏ. கிருட்டிண பிள்ளையின் பெற்றோர்கள் வாழ்ந்த ஊர்? Sadayampatti, Rasipuram, Rettiyapatti, Venkatachalapuram. Answer Rettiyapatti. H A. Kiruttana Pillai, இதில் எச்ஏ அப்படிங்கிறதோட விளக்கம் என்ன? Helen Albert, Helen Asudesur, Henry Albert, ஏதுமில்லை. Answer Henry Albert. இரட்சண்ய யாத்திரிகம் என்பதன் பொருள் இறைவனை நோக்கி செல்லும் பயணம் என்பது ஆன்ம ஈடத்தை விரும்புவர் என்பதும் பொருந்தும். உடல் தன்னை காக்க வேண்டி, மனது தன்னை காக்க வேண்டி, உலகம் தன்னை காக்க வேண்டி, உயிர் தன்னை காக்க வேண்டி. ஆன்சர் உயிர் தன்னை காக்க வேண்டி. இரட்சண்ய யாத்திரிகம் என்பது சிற்றிலக்கியம், சிறுகாப்பியம், காப்பியம், ஒரு பெரும் உருவக காப்பியம். ஆன்சர் ஒரு பெரும் உருவக காப்பியம். கூற்று காரணம், திருநெல்வேலியில் இருந்து வெளிவந்த நற்போதகம் எனும் ஆன்மீக மாத இதழில் இரட்சண்ய யாத்திரிகம் 13 ஆண்டுகள் தொடராக வெளிவந்தது. இரட்சண்ய யாத்திரிகம் 1899ஆம் ஆண்டு மே மாதம் முதல் பதிப்பாக வெளியிடப்பட்டது. ஒன்று மட்டும் சரி, இரண்டு மட்டும் சரி, இரண்டும் சரி, இரண்டும் தவறு. ஆன்சர் ஒன்று மட்டும் சரி. திருநெல்வேலியிலிருந்து வெளிவந்த நற்போதகம் எனும் ஆன்மீக மாத இதழில் திரு இரட்சண்ய யாத்திரிகம் 13 ஆண்டுகள் தொடராக வெளிவந்ததுதான் சரி. இரட்சண்ய யாத்திரிகம் 1899ஆம் ஆண்டு கிடையாது, 1894.